இன்று பேசுபொருளாக பேசிக் கொண்டிருக்கின்ற விடயம் தமிழினியின் படுகொலை வழக்கு. தமிழினியின் படுகொலை, தமிழினியின் படுகொலையின் தீர்ப்பிலே எப்படி வந்தது? கணவருடைய பிரச்சனை காரணமாகத்தான், கணவரால் தான் தமிழினி தற்கொலை செய்யப்பட்டதாக இன்று பேசுபொருளாக நாங்கள் ஊடகங்களிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். அக்காவும் இதனை அறிந்திருப்பார். அங்கே அந்த தமிழினியின் கணவர் தமிழினி சொன்ன போன்று நேரத்துக்குள் வந்து அவருடைய கட்டுப்பாட்டுக்கு இருந்திருந்தால் அந்த படுகொலை நடந்திருக்குமா? நிச்சயம் நடந்திருக்காங்க, வாய்ப்பில்லை. அப்போ அந்த கணவன் அங்கே சுதந்திரமாகத்தான் இருந்திருக்கின்றார், சுதந்திரம் இழந்தா தெரிந்திருக்கின்றார். அங்கே தமிழினி தான் சுதந்திரம் இல்லாமல் தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றதை நாங்கள் கண்ணூடாக பார்த்தோம். அடுத்து அக்கா சொல்லியிருந்தா வெளிநாட்டு கணவன் 2 வேலை செய்யணும் 3 வேலை செய்யணும்னு சொல்லி அதை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். என் வெளிநாட்டுல பெண்கள் வந்து 2 வேலை செய்யவில்லையா, 3 வேலை செய்யவில்லையா? அங்கு அவர்களும் தங்களுடைய சுதந்திரத்தை இழக்கின்றார்கள் தானே. அதாவது இன்று அலுவலகங்களை எடுத்து பாருங்கள், கணவரும் 8 மணித்தியாலம் வேலை செய்கின்றார், பெண்களும் 8 மணித்தியாலம் வேலை செய்கின்றார்கள். கணவர் 8 மணித்தியாலம் வேலை செய்து வந்து வீட்டை வடிவ ஆற அமர்ந்து இருக்கின்றார். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. வீட்டை வந்தவுடனே சமையலை பார்க்கணும், பிள்ளைகளுடைய படிப்பை பார்க்கணும், பிள்ளைகளுக்கு உணவு வழங்க வேண்டும். அப்படி அவர்கள் பெண்கள் 13 மணித்தியாலம் வேலை செய்கின்றார்கள். இதை சகோதரி அறிந்திருக்கவில்லை போலும் எதிரணி தலைவர்கள். இன்று இதிலே எதிரணிக்காரர் இன்று இருக்கின்றார்கள். இவர்கள் இப்ப என்ன செய்வார்கள், எப்படி யோசிச்சு கொண்டிருப்பார்கள்? நாங்கள் இந்த பட்டிமன்றம் முடிச்சுட்டு போய் சமைக்கணும், பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கவில்லை என்றார்கள். நிம்மதியா இருப்பார்களா? நிச்சயமாக இல்லை. அவர்களும் ஏதோ யோசனை தான் இருப்பார்கள், பட்டிமன்றம் ஒப்பேரா முடியும் நம்ம என்ற பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணும் என்று. அங்கே அவர்களுடைய சுதந்திரத்தை இழந்து கொண்டிருப்பார்கள். அதாவது வந்து திருமணத்தின் போது கணவன் வந்து மனைவிக்கு தாலி கட்டுவார். அங்கே தாலி என்பது அது வேலி என்பதற்கு சமன். அடுத்து நாங்கள் திருமணம் செய்தால் இன்று தந்தையோடையோ தாயோடையோ தோழரோடையோ தோழியோடையோ ஒழுங்கா போன் கதைக்க முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. யாரோட திருமணம் மாமி இருந்தா கேப்பா, திருமணம் செய்தா அப்புறம் இந்த பெண் மருமகள் யாரோட எவ்வளவு நேரம் போன் வச்சு கொண்டிருக்கிறா, போனை வச்சுட்டு வந்து உங்களோட வேலையை பாருங்கன்னு சில மாமியார் நச்சரிக்கின்றதை நாங்கள் எங்களுடைய கண்ணூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமணத்தின் பின் பெண்களுக்கு பட்டம் வழங்கப்படுகின்றது. எப்படி நல்ல மனைவியாக வேண்டும், நல்ல மருமகளாக வேண்டும், நல்ல அன்னையாக என்ற பட்டங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திலே பெண்கள் நிச்சயம் இருக்கின்றார்கள். ஆமாம், திருமணத்துக்கு பிறகு பெண்கள் சுதந்திரத்தை இழக்கின்றார்கள். சமூக கட்டுப்பாடு குடும்பத்தின் எதிர்பார்ப்புகளுக்கு நடந்து கொள்ள வேண்டும். இன்று குடும்ப வன்முறை என்பது மௌனமாக சகித்துக் கொள்ளும் பெண்களின் எண்ணிக்கை இன்னுமே அதிகமாக இருக்கின்றது. குடும்பத்தில் பெண்கள் ஆண்களுக்கு எதிராக சம உரிமை இல்லாது இருக்கும் போது அங்கு ஆண்கள் பெண்களை அடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இன்று எங்களுடைய இலங்கையை எடுத்துக்கொண்டோம் சொன்னால் அனைத்து இளவயது பெண்கள் எல்லாம் தற்கொலை செய்கின்றார்கள். காரணம் என்ன? அங்கே கணவரால் அவர்கள் அடக்கப்படுகின்றார்கள், மனைவியால் அடக்கப்படுகின்றார்கள்.